வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthonyin Alapparaigal.
இப்போ பார்த்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருப இருபத்தி நாலோட கடைசி நாளில் இருக்கோம் இருக்கோம்.
நியூ இயர் வரப்போகுது, நியூ இயர் வந்துருச்சு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பிரம்மாண்டமாக பிறக்க போகுது. உண்மையாக நம்ம எல்லாருக்குமே அந்த நியூ இயர் வந்து ஹாப்பியாக பிறக்குமான்னு சொல்ல முடியாதானே. யார் யாருக்கு என்னவா பிறக்க போகுதுன்னு அந்த இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் கணிச்சு வச்சு அடியே இருடி உன்னைய வச்சு செய்கிறேன் உன்னைய வச்சு செய்கிறேன்னு அதுதான் உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் எல்லாருக்குமே நல்ல வருஷமா அமையணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிப்போம். இன்னைக்கு வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃபர் போட்டிருந்தோம்ல டிசம்பர் மாதம் பூரா தானே. டிசம்பர் மாதம் பூரா நம்ம கிட்ட கருவாடு வாங்கினவங்களுக்கு வந்து நம்ம வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வஞ்சரம் கருவாடு ப்ளஸ் நெத்திலி கருவாடு, ராமேஸ்வரம் நகர கருவாடெல்லாம் கொடுக்குறதா வந்து அதை பார்த்தீங்கன்னா ஒரு வாய் வார்த்தையாக சொல்லிட்டு நம்ம விடக்கூடாதுல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஹலோ ஹலோ.
கண்டிப்பாக சொன்னதை சொன்ன மாதிரி பண்ணணும்.
ஆ ஆமாங்க, சொல்லுங்கள்.
அதுக்காக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று இன்னைக்கு நம்ம குலுக்கி அவங்க பேரை எடுத்தால் தான் நாளைக்கு நம்ம கருவாடு போட்டால் ஒரு ரெண்டாம் தேதி அவங்களுக்கு போய் எப்படின்னா ஒன்றாம் தேதி ஆட்டுக்கறி கோழிக்கறி குழம்பு சாப்பிட்டுட்டு ரெண்டாம் தேதி கருவாட்டு குழம்பு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சொல்லுங்கள். ஆ கிலோ ஆயிரரூவா கிடைக்குமா?
நம்ம வந்து கருவாடு வந்து அனுப்ப போகிறோம். என்ன நீங்கள் ஏதாவது பேசுங்க.
ஆ ஆமாம் ஆமாம். எந்த ஊருங்க?
அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இப்போ என்னென்னா அன்றைக்கி நாங்கள் சொன்ன மாதிரியே இப்போ ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறோம்.
சென்னை தானேங்க? ஆ அங்கே
யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்னு கண்டிப்பான முறையில் இது வந்துக்கிட்டு ஒரு எங்களுக்கு இது புதுசு.
எனக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன கருவாடு வேணும்னு சொல்லுங்கள். நான் ஆ அனுப்புகிறேன். நீங்கள்
இந்த கருவாடு யாருக்கு போய் சேரப்போகுது அப்படின்னா எங்களை பொறுத்தளவுக்கு யாருக்கு போய் சேர்ந்தாலும் சந்தோஷம் தானே.
எங்கள் வீட்டாண்ட ஒரு குழுக்கள் எங்கள் வீட்டில்.
எல்லாருமே எங்களோட கஸ்டமர், எல்லாருமே எங்களோட வைரங்கள். அதனால் எந்த வைரத்துக்கு அது போய் சென்றடைந்தாலும் எங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஆர்டர் பண்ண மாதம் பூரா ஒரு தடவை ஆர்டர் பண்ணவங்களும் இருப்பாங்க, பத்து தடவை ஆர்டர் பண்ணவங்களும் இருப்பாங்க. பேரை பார்த்து கொடுத்தோம்னு வைங்களேன், நம்ம என்ன நினைப்போம், நம்ம மைண்ட் எங்கே போகும், பத்து பேருக்கு ஆர்டர் பண்ணவங்களுக்கு தான் போகும். அந்த மாதிரி வந்து ஓரம் வஞ்சனம் பண்ணக்கூடாது. அதனால தான் குலுக்கி போட்டு யார் வந்தாலும் மனநிறைவாக நம்ம கொடுக்க போகிறோம்.
எடுறா போடுறா.
ஐயோ,
இவ்வளோ எழுதி வச்சு
பேர் எழுதிட்டோம்னு நினச்சிங்களா? எழுத போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேர் எழுதுறதுக்காக சீட்டு வந்து பிச்சு வச்சுருக்கோம். இதில் பூரா ஆர்டர் போட்டவங்களோட பேர் ப்ளஸ் ஃபோன் நம்பரு இருப்பாங்க.
நோட்டடே தீப்படே
Catch it.
ஆமாம்,
பேனா.
போ போ இதுக்குன்னே வச்சுருக்காங்க பேப்பர்.
எத்தனை பேர் இந்த ஒரு மாசத்துல?
சொல்லப்போனால் இந்த மாதம் ஒழுங்கா அவ்வளோவா ஆர்டரும் எடுக்க கிடையாது. மழை தண்ணியாக இருந்தனால போடவும் முடியலை. பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு.
நூறு
நூத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனா நூறு பேர், நம்ம நூறு பேர் தான் சொன்னோம்.
ஆனால் நீங்கள் நூறு பேர் தான் சொன்னீங்க.
இருந்தாலும் இந்த நூத்தி ரெண்டு பேரையுமே எழுதிடுவோம்.
அந்த நோட்ல எப்படின்னா ஆர்டர் எடுத்தவங்க பேடுல இன்னுமே இருக்காங்க.
வருஷ பிரகாரம்
பார்த்தீங்கன்னா பேடுல வந்து மொபைல் என்ன எழுதாதவங்க இருக்காங்க. இப்போ இப்போ ரீசெண்டாக ஆர்டர் போட்டவங்க. நம்ம என்ன சொல்றோம், டிசம்பர் மாதம் பூரா ஆர்டர் எடுத்தவங்க முதல் நூறு பேரை எடுத்து நம்ம கொடுக்க போகிறோம்.
நூறு பேர்
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த ரெண்டு பேரும் நோட்டில் எழுதப்பட்டாங்க, எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க. இவங்களை ஒதுக்கி போட கண்டிப்பாக எனக்கு வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லை, கஷ்டமா இருக்கு. ஏன்னா நோட்டில் நோட்டு வர வந்துட்டாங்க, இதில் வராமல் இருந்தால் ரொம்ப இது. அது யாருக்கு
மழை வருதே, மழை வருதே, குடை கொண்டு வா. யார் இருக்க போறா? சொல்லுங்க அப்பலாம். இந்த சீட் யார் இருக்க போறா?
இந்தாங்கடா.
எலிஜிபிள்.
என்ன தம்பி இவ்வளோ ஸ்பீடாக நீ எழுதுனேன்?
ஆத்தாடி, நானும் அப்பதான் எழுதி முடிச்சிருப்பேன்.
அடே, உனக்கு எட்டு மணிக்கு நான் கொடுத்துருப்பேன் எழுதி வைடா அப்படின்னு. ஒன்றரை மணிக்கு தான் ரிசிப்டே, பதினஞ்சு ரிசிப்ட் எடுத்து தந்தேன்.
அதே எட்டு பேர்த்துல எழுதுறதுல என்னைய மிஞ்சாங்களே.
செட்டு வேகத்தில்
ஒண்ணுமே இப்போ எவ்வளோ நேரம் கத்தி சீட்டு கருவாடு எல்லாம்
பேசுறது வேஸ்ட்.
வாய் மட்டும் இல்லைனே அவனை
நீ எழுதியிருந்தீங்கன்னா ஒரு
சின்ன
யாடா.
இது தூக்கிட்டு போயிடும்.
டேய்
என்ன விளையாட்டு?
தலையை
விளையாட்டுல வீடியோ.
தலையில் வச்சுட்டியாடா?
போங்க வந்து அம்மா தலையை சுட்டு எப்படி தலையை சுட்டு.
ஒருத்தவங்களை விட்டுட்டனோ.
போதும்டா டேய்.
வந்துட்டு நூத்தி ரெண்டு பேர் பேரை எழுதிட்டோம் நம்ம. யார் பேர் வரப்போகுது அப்படின்னு இதில் உள்ள பேரில் உள்ளவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்களா இல்லை பார்க்கலையா என்னன்றது எங்களுக்கு தெரியலை.
ஆனால் போன் அடிச்சிருவோம்.
இருந்தாலும் நாங்கள் போன் அடித்து விளப்பத்தை சொல்லிடுவோம் நியாயமான முறையில்.
அம்மா சாப்பிட்டு தான் இருக்காங்க, கூப்பிடுறதுல.
இப்போ இந்த வீடியோலையே வச்சு வீடியோலையே வச்சு நம்ம எடுத்துட்டு உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க ரியாக்ஷன் செக் பண்ணுவோம்.
புரியல. இல்லை இல்லை, மச்சான் கேட்குறேன்.
தான் இருக்கணும்.
இப்போ செகண்ட் தான்.
ஆ இரு இரு.
கொடுத்துருக்காங்க தெரியல. நான் தான்
அம்மா தாயே தர்மம் பண்ணுவோமான இருக்கா?
சரி,
கரெக்டாக பிறந்துவா.
கலாங்க தான் கூடாது மாமா,
அம்மா எவ்வளவு காசு
பிச்சை எடுக்கலாமா?
எடுக்கலாம்,
வச்சுட்ட?
சரி, களை வாங்கவும் கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது, உழைக்கணும்.
மொதல் பிரைஸுக்கு வந்து யார் எடுக்க போறா?
உழைக்கணும்.
இரு இரு இரு, நல்லா நோண்டி விட்டு நல்லா நோண்டி எடு.
இருடா இருடா இருடா.
ஏய் கையெடு. ஆ சியான்றா எடுத்துட்டா.
சியான் அடுத்தது என்கிட்ட அடுத்தியா
மொதல் பிரைஸ்
சியான்ரா பண்ண சம்பவம் யாரு?
என்ன பேர் இருந்திருக்கு?
என்னது? உதய மெடிக்கல்.
உதய மெடிக்கல்.
உதயம் மெடிக்கல்.
அவங்க அடிக்கடி ஆர்டர் போடுறவங்க தானே அது.
எனக்கு
என்ன
ஆமா, அந்த உதய மெடிக்கல் அந்த போர்டு வரும், அடிக்கடி ஆர்டர் போடுறவங்க.
தெரியல. உதயம் மெடிக்கல் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பரிசு.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் விழுந்திருக்கு உங்களுக்கு.
செகண்ட் பரிசு
வணக்கம்.
ஆ எடு.
மாமா உதய மெடிக்கல் தெரியும், இந்த மாசி கருவாடெல்லாம் வாங்கினாங்க அவங்க.
அப்படியா? சரி ஒன்னு எடு. ஆ
ஐயா ஆமாட்டா.
ஆ
சரி
இது நான் பிரிக்கேன், நான் பிரிக்கேன்.
இப்ப நான்
நீ எடுத்து அப்பட தந்துடணும்.
வாசி தெரியுமா? சும்மா இருங்க.
அத பூபாலன்,
ஏ பூபாலன்.
பூபாலன்.
ஏ ஏ பூபாலன் செகண்ட் பிரைஸ் உங்களுக்கு.
ஆ தேர்ட் பரிசு.
அதுல அதுல கூட என் பேர் இருக்கு.
மூணாவது தான் ராமேஸ்வரத்து நகரை, ராமேஸ்வரத்து நகரையை தட்டிட்டு போடுறது. டண்டடண்டடண்டடதான் வெள்ளையம்மா. நான் சொன்னேன் அந்த பேர் எழுதும் போது எனக்கு இந்த பேர் வந்துருன்னு எனக்கு தோணுதுன்னு சொன்னேன்தா.
சொன்னா
ஏய் கிழிச்ச.
ஏ அவங்கள்ட்ட கேளு, வெள்ளையம்மா எழுதும் போது சொன்னேன், இந்த பேர் எழுதும் போது என்னமோ தெரியல இவங்க வந்துருவாங்கன்னு எனக்கு தோணுதுன்னு நான் சொன்னேன்.
சொன்னா அப்படி உங்களோட
அப்படி எழுதுறதுக்கு முன்னாடி தான்
சொன்னா இல்லையா?
வண்டி கூட
லாஸ்ட்ல அந்த அசாரு இதுன்னு சொல்லி ரெண்டு சொன்னீங்க, வரல. லாஸ்ட்ல ரெண்டு ரெண்டு இது கூட.
ஆ
பாத்துக்கிட்டீங்களா எவ்வளவு கஷ்டப்பேரு பட்டு உங்க பேர் எழுதும் போதே நான் வேண்டிக்கிட்டேன் இந்த பேர் வரணும்னு.
சரி, இப்போ இவங்களுக்கு போன் அடிச்சிடும்.
இவங்க மூணு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு இந்த இருக்கு.
செல்லத்தடா
இதுலயே எடுத்துங்க, நோட்டையே எடுத்துங்க.
செல்லத்தொர செல்லத்தடா.
மெடிக்கல்.
அமைதி காக்கவும்,
அமெரிக்காக்கும்
அமைதி காக்கவும்,
டார்க்.
அமைதி காக்கவும்.
இந்த இருக்கு.
இந்த இருக்கு உதயம் மெடிக்கல். ஏற்கனவே அவங்க வஞ்சரம் தானே வாங்கி சாப்பிட்ருக்காங்க. மறுபடியும் அவங்களுக்கு ஒரு கிலோ வஞ்சரம், அரை கிலோ வஞ்சரம் வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு மறுபடியும் ஒரு கிலோ வஞ்சரம் போகுது. போனால் எடுக்க மாட்டாங்களோ? அவங்களுக்கு கிடையாது பரிசு.
எடுத்துட்டாங்க. ஹலோ
ஹலோ,
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம் சொல்லுங்கயா.
அக்கா நாங்கள் Anthonyin Alapparaigal கருவாடு அங்கேருந்து ஃபோன் பண்ணியிருக்கோம்.
ஆ சொல்லுங்க.
அக்கா நாங்கள் டிசம்பர் மாதம் ஆஃபர் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? இந்த மாதம் பூரா கருவாடு வாங்குறவங்க நூறு பேரை தேர்ந்தெடுத்து அதில் மூணு பேர் எடுத்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு கருவாடு கொடுக்க போகிறோம்னு.
ஆ சரிங்க.
அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிலோ ஒரிஜினல் வஞ்சரம் பட்டனை கருவாடு ஒரு கிலோ உங்களுக்கு தாங்க, உங்கள் பேர் தான் வந்திருக்கு.
வஞ்சரம் ஃபஸ்ட்டு ப்ரைஸ், first prize.
தேங்க்யூப்பா.
First ப்ரைஸ்க்கா உங்களுக்கு ஒரு கிலோ வஞ்சரம் கருவாடு உங்களுக்கு.
Thank you thank you thank you thank you.
ah ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நீங்களும் எங்களுக்கு கருவாடு, நீங்களும் ஆல்ரெடி வஞ்சரம் தான் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்ருக்கீங்க.
ஆ ஆமா, வஞ்சிரம் தான் வாங்கியிருந்தோம்.
கருவாடு எப்படிக்கா இருந்தது?
நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கும்னு அப்புறம் எங்க ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் வாங்கி கொடுத்தேன்.
சரிக்கா, சரி சரி, தேங்க்ஸ்க்கா தேங்க்ஸ்க்கா.
ஆ சரியா, ஆ thank you.
சரிக்கா,
நீங்கள் வேறு முடியும்.
Address நான் அனுப்புறேன்.
உங்களுக்கு ஒரு கிலோ. ம்
அட்ரஸ் நான் இப்போ அனுப்புற அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிருங்க.
ஆ அட்ரஸ் இருக்குக்கா ஆல்ரெடி நம்மக்கிட்ட. அந்த அட்ரஸ்க்கே உங்களுக்கு நான்.
இல்லை, நான் ரெண்டு மூணு அட்ரஸ்க்கு போட்டிருக்கேன்.
அப்போ இப்போ அனுப்புங்கக்கா, இப்போ
அப்படியா?
ஆ எங்க அம்மா வீட்டுக்கு, எல்லா மாமியார் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் போட்டேன்.
அனுப்புங்கக்கா, இப்போ அனுப்புங்கக்கா, இப்போ அனுப்புங்க.
ஆ
ஆ சரிங்க சரிங்க.
ஆ
நீங்கள் அனுப்பி விட்ருங்க, உங்களுக்கு நாங்கள் கருவாடு அனுப்பிடுறோம்.
ஆ சரியா.
ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா.
ஆ நன்றிக்கா.
ஆ thank you thank you ah thank you.
அண்ணே வணக்கண்ணே. அண்ணே நம்ம இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருந்தோண்ணே.
சரி.
ஒரு இந்த குலுக்கல் முறையில் நூறு பேர் ஆர்டர் பண்ணவங்களுக்கு தேர்ந்தெடுத்து பரிசு கொடுக்கறதா
கருவாடு
ம் ம் ம்
கருவாடு. உங்களுக்கு செகண்ட் பரிசு விழுந்திருக்குண்ணே. கோவா நெத்திலி ஒரு கிலோ வந்திருக்கு.
Very good.
அன்சு அன்சுட்டு ஆ
ஓகே ஓகே. நான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டேன். யாரும் தெரியல அப்படின்னு. சரி சரி, ஓகே.
யாருன்னு தெரியலையே.
கட் பண்ணி விட்டீங்களாண்ணா?
ஆமா. சரி சரி சரி.
சரி சரி சரி. ஆ இப்போ என்னென்னா உங்களுக்கு அதை நீங்கள் அட்ரஸ் மட்டும் எனக்கு இன்னொரு ஆட்டம் அனுப்பி.
நான் ராமேஸ்வரம் தாங்க, வேதாளை.
அப்படியா? சரிண்ணா சரிண்ணா.
ஆமா, கோயம்புத்தூர்ல வந்திருக்கிறேன். இப்பதான் வந்தேன், வேதாளைக்கு வந்துட்டு வந்தேன்.
ஆ சரிண்ணா சரிண்ணா. உங்களுக்கு இப்போ ஒரு அதே அட்ரஸுக்கு அனுப்பி விட்ருவாண்ணா.
அதே அட்ரஸ் தான். ஆ, அதே அட்ரஸ்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
வாழ்த்துக்கள்ண்ணே, புத்தாண்டு தின வாழ்த்துக்கள்.
வாழ்க்கை வாழ்க்கை வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து.
அடுத்தது யாரியா?
வெள்ளையம்மாள்.
வெள்ளையம்மாள்.
அங்க வெள்ளை மனசு இருக்காரம்மா.
நம்பர் சொல்லு.
அடிங்க. வெள்ளையம்மாள் அக்காவுக்கு மூன்றாவது பரிசு விழுந்ததை கூற போகிறோம்.
என்ன கருவாடு?
நகர கருவாடு
நகரனா?
ஆ ஃபோன் போயிடுச்சு.
ஃபோன் போகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு, போய் எடுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது.
நீங்கள் அழைக்கும் நபர் பதிலளிக்கவில்லை. தயவு செய்து
அக்கா
என்ன கருவாடு வாங்கியிருக்காங்க அவங்க?
பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளையம்மாள் அக்கா வந்து நகர கருவாடு ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு நகர கருவாடே பரிசு விழுந்திருக்கு.
நீங்கள் அழைக்கும் நபர் பதிலளிக்கவில்லை.
அந்த அக்கா வஞ்சரம், அவங்களுக்கு வஞ்சரம் விழுந்தது.
தயவு செய்து முயற்சிக்கவும்.
இந்த பூபாலன் அண்ணன் வந்து அவங்க வந்து நெத்திலையும் கொடுவாவும் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கோவா நெத்திலி பரிசு விழுந்திருக்கு.
அவங்களுக்கு பிடிச்ச கருவாடே போயிருச்சு.
அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கருவாடே அவங்கவுங்களுக்கு போகுது. ஹலோ
ஹலோ,
ஹலோ அக்கா, நான் Anthonyin Alapparaigal கருவாட்டு கடையிலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்க. ஆ சொல்லுங்கக்கா.
நம்ம அந்த கிறிஸ்மஸோட ஆஃபர் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த மாதம் பூரா கருவாடு வாங்குறவங்களுக்கு நூறு பேர் தேர்ந்தெடுத்து கருவாடு கொடுக்குறோம்.
ஆ ஆமாக்கா. ஆ
உங்களுக்கு மூணாவது பரிசு விழுந்திருக்குக்கா, ஒரு கிலோ நகர கருவாடு.
thank you.
நீங்களும் ஆல்ரெடி கருவாடு நகர கருவாடு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆமாக்கா.
ம் கருவாடு எப்படிக்கா இருந்தது?
ஆ நல்லா இருந்ததுக்கா.
கண் உங்க உங்க அட்ரஸ் எனக்கு திரும்பவும் அனுப்பிடுங்க.
ஆ ஓகேக்கா, அனுப்பிடுறேன்.
உங்களுக்கு உங்களுக்கு ஒரு கிலோ நகர கருவாடு நாங்கள் அனுப்பிடுறோம்க்கா.
ஆ ஓகே.
ம் தேங்க்ஸ்க்கா.
Thank ah thank you thank you.
புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்க்கா.
ஆ இப்போ வந்து இந்த நிகழ்வு வந்து எல்லாருக்கும் சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அடுத்த வருஷத்தை எதிர்நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
எல்லாம் ஆமாம், இன்னும் சில மணி நேரங்கள் தான் இருக்கிறது. நம்ம வந்து புது வருஷ பிறப்புக்கு வந்து காலடி எடுத்து வைக்க போகிறோம். எல்லாருக்கும் advance happy new year.
Tata bye.
Bye.